அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி ஒன்றாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, எது பெரிய துன்பம்? அருமை நண்பர்களே, எது பெரிய துன்பம் என்று ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, அந்த துன்பத்தை யாரும் யாருக்கும் செய்துவிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நாம் பணத்தை இழந்து விட்டால் அந்த துன்பம் மறுபடியும் அதை பெறும் வரை இருக்கும், அப்புறம் போயிடும். ஒருவேளை நாம் சில மனிதர்களை இழந்து விட்டால் கூட காலம் அதற்கு சரியான மருந்து போட்டுவிடும், சில காலம் கழித்து அது மறந்துவிடும். ஒருவேளை பதவி கிடைக்காமல் போய்விட்டால் கூட அந்த பதவி மறுபடியும் கிடைத்து விட்டால் அந்த துன்பம் போய்விடும். ஒருவேளை நாம் பொருளை இழந்து விட்டால் கூட அந்த துன்பம் அந்த பொருள் மறுபடியும் கிடைக்கும் போது நீங்கிவிடும். ஒரு விளையாட்டில் நாம் தோத்துட்டா கூட மறுபடியும் வெற்றி பெறும்போது அந்த துன்பம் நீங்கிவிடும். ஒருவேளை தேர்தலில் நின்று தோத்துட்டா கூட ஐந்தாண்டு கழித்து மறுபடியும் நின்று ஜெயிக்கலாம். ஆனால் எந்த துன்பம் மிக கொடுமையானது? ஒரு நகைச்சுவையோடு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ராமுவும் சோமுவும் இரண்டு நண்பர்கள். ராமு சோமு கிட்ட நண்பனாக இருந்தாலும் வாங்கின ஐநூறு ரூபாயை ஆறு மாதம் கடந்தும் தரவில்லை. எப்போ கேட்டாலும் பிரச்சனை பிரச்சனைங்கிறார். ஒரு நாள் ரெண்டு பேரும் நடந்து வரும்போது இருட்டு நேரத்தில் எதிர்த்தாப்புல ஒருத்தன் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு மரியாதையாக உங்ககிட்ட இருக்க காசெல்லாம் என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்கிறான். அப்போ ராமு என்ன செய்கிறாப்புல, பையில இருந்த ஆயிரம் ரூபாயில் ஐநூறு ரூபாயை திருடங்கிட்ட கொடுத்துட்டு நண்பன்கிட்ட, நான் உங்ககிட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினல ஐநூறுரூவா இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாப்புல. இது நகைச்சுவை. ஏன்னா திருடன் எப்படியும் வாங்கிட போகிறான், அந்த நேரத்தில் கடனையாவது அடைச்சிடணும்னு நினைக்கிறான் இல்லையா? அந்த நட்பு எப்படிப்பட்ட நட்பு? வள்ளுவர்கிட்ட கேட்டால் அவர் எது மிகப்பெரிய துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்கிறார், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது குறளில் சொல்கிறாரு, கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும் அப்படிங்கிறார். அதாவது நல்லா பழகிட்டு கெடுங்காலை ஒரு துன்பம் வரும்போது கைவிடுவார் கேண்மை, நம்மளை கைவிடக்கூடிய நட்பு எப்படிப்பட்டதுன்னா அடுங்காலை உள்ளினும், நாம் வந்து இறக்கும் போது கூட நினச்சி பார்த்தா அது மிகப்பெரிய துன்பத்தை தருங்கிறார். ஆகவே நண்பர்களே, பழகக்கூடாது. பழகிவிட்டால் பிரச்சனை வரும்போது விட்டு விலகக்கூடாது. இதுதான் இந்த திருக்குறளின் ஆழமான கருத்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.